கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளினுடைய வார்த்தை என்ன என்று பார்த்தால், இன்றைக்கு நம்முடைய தேவாதி தேவனும் ராஜாதி ராஜாவுமாகிய இயேசு கிறிஸ்து இதோ சமீபத்து வந்து கொண்டிருக்கிறார். அவர் வருகைக்கு நாம் யாவரும் ஆயத்தமாவோம். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு அநேகர் கிறிஸ்துவுக்குள்ளா இருக்கிறார்கள், ஆனால் இன்னும் மனம் திரும்பாமலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட கிறிஸ்துவர்களுக்காக இந்த செய்தியை நான் அனுப்புகிறேன். இன்றைக்கு உலகத்தை பார்த்து சொல்கிறோம், நீங்கள் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபம் என்று. அல்ல, கிறிஸ்துவ சபையே, உங்களை பார்த்து நான் சொல்கிறேன், உண்மையாய் மனம் திரும்ப வேண்டியது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் மனம் திரும்ப வேண்டும். ஏனென்றால் தேவாதி தேவன் வரப்போகிறார், ராஜாதி ராஜா வரப்போகிறார். அவருடைய வருகையை சந்திக்க நீங்கள் ஆயத்தமா? உங்கள் இருதயத்தில் கை வைத்து பார்த்து சொல்லுங்கள். இன்றைக்கு கிறிஸ்துவ வாழ்க்கையிலே கிறிஸ்துவின் வா- உபதேசத்தையும் கிறிஸ்துவின் வார்த்தையும் கேட்டு நாம் உண்மையாய் நடக்கிறோமா பாருங்கள். நீங்கள் உணர்வுள்ள ஜனங்களாய் வாழ பழகிக் கொள்ளுங்கள் என்று நான் உங்களை அன்பாய் கேட்கிறேன். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு தேவாதி தேவனுடைய ராஜ்யம் வானாதி வானங்களுக்கு மேலாக வெளிப்பட போகிற நேரம் வந்து கொண்டிருக்கிறது. தேவ பிள்ளைகளே, மனம் திரும்புங்கள். கிறிஸ்துவுக்கு பிரியமான பிள்ளைகளாய் வாழ பழகிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் தேவாதி தேவன் சொல்கிறார், கொரிந்தியர் புஸ்தகத்தில் அழகாய் எழுதப்பட்டிருக்கிறது, கர்த்தருடைய சரீரத்தை ஆண்டவரை புசித்தும் கர்த்தருடைய ரத்தத்தை பானம் பண்ணியும் கர்த்தருடைய சரீரத்தை இன்னதென்பதையும் கர்த்தருடைய ரத்தம் இன்னதென்பதையும் அறியாமல் இருக்கின்ற உணராமல் இருக்கின்ற ஜனங்களுக்கு ஐயோ என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆக்கினை அடையாதபடி இதோ நீங்கள் விழித்திருந்து காத்திருங்கள்.